6th Tamil term 2வில் இயல் 3 புதியதோர் விதி செய்வோம். நானிலம் படைத்தவன் முடியரசன். புதியதோர் விதி செய்வோம்ல நானிலம் படைத்தவன் முடியரசன் அவர் எழுதியிருக்காரு. காடுகளில் வாழ்ந்த மனிதன் அக்காடுகளை திருத்தி விளைநிலங்களை உருவாக்கினான். பயிர்களை விளைவித்தான். ஊர்களை உருவாக்கி கூடி வாழ்ந்தான். தொழிலும் வணிகமும் மனிதனின் வாழ்க்கையை உயர்த்தின. கல்லெடுத்து முள்ளெடுத்து காட்டுப் பெருவழியை மல்லெடுத்து திண்டோல் மரத்தால் வளப்படுத்தி ஊராக்கி ஓங்கும் நகராக்கி நாடென்ற பேராக்கி வாழ்ந்த பெருமை அவன் பெற்றான். மாநிலத்தில் முல்லை மருதம் குறிஞ்சி நெய்தல் நானிலத்தை கண்ட பெரும் நாகரீக மாந்தன் அவன். ஆழ்கடல் கடந்தான், அஞ்சும் சமர் கடந்தான். சூழும் பனிமலையைச் சுற்றி கொடி பொறித்தான். முக்குளித்தான், ஆழிக்குள் முத்தெடுத்தான். தோணிக்குள் எக்களிப்பும் மீதூர ஏலம் மிளகு முதற் பண்டங்கள் ஏற்றி பயன் நல்கும் வாணிகத்தால் கண்டங்கள் சுற்றி களமேறி வந்தவன்தான். அஞ்சாமை மிக்கவன்தான். ஆனாலும் சான்றோர்கள் அஞ்சுவதை அஞ்சி அகற்றி விலகிடுவான் முடியரசன். மல்லெடுத்த வலிமை பெற்ற, சமர் போர், நல்கும் தரும், கழனி வயல், மரம் வீரம், எக்களிப்பு பெருமகிழ்ச்சி, களம் கப்பல், ஆழி கடல். முல்லை மருதம் குறிஞ்சி நெய்தல் என நிலத்தை நால்வகைப்படுத்திய நாகரீக மாந்தன் மனிதன். பழந்தமிழின் ஆழமான கடல்களை கடந்து பயணம் செய்தான் பழந்தமிழன். பனி சூழ்ந்த இமயமலையின் தன் வெற்றி கொடியை நாட்டினான். ஏலம் மிளகு ஆகியவற்றை பெருமகிழ்ச்சியோடு கப்பலில் ஏற்றி கொண்டு கண்டங்கள் அனுப்பி வணிகம் செய்தான். கப்பலில் உலகை வலம் வந்தவன். சான்றோர்கள் அஞ்சும் தீமைகளை செய்ய அஞ்சுபவன். 1966இல் குன்றக்குடி அடிகளார் தான் வந்து முடியரசன் ஐயாவுக்கு கவியரசு அப்படிங்கிற பட்டத்தை கொடுத்தாங்க. முடியரசன் ஐயாவோட இயற்பெயர் வந்து துரைராசு. துரைராசு அவர் வந்து பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை அப்படின்னு சொல்லி நூல்கள்லாம் எழுதியிருக்காரு. காவியப்பாவை, பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை. இந்த பூங்கொடிங்கிற நூலுக்கு வந்து 1966இல் தமிழ்நாடு அரசு வந்து பரிசு கொடுத்தாங்க. திராவிட நாட்டோட வானம்பாடி முடியரசன் அவருக்கு சிறப்பு பெயர் இருக்குது. இந்த புதியதோர் விதி செய்வோம்.